CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
இந்த பாகற்காய்
நம்ம வந்து கசப்பு சுவையே இல்லாமல் பாகற்காயில் ஒரு தொக்கு பண்ண போகிறோம்.
பார்க்கலாம்.
திருப்பியும் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நம்ம குழம்பா வேணும்
அந்த அளவுக்கு சின்ன கசப்பு கூட இல்லாமல் நல்ல ஒரு சுவையோடு நம்ம பாவக்காய் தொக்கு செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல பாவக்காய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா அது வந்து ஒரு ஆஃப் பாயில் வெந்திருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை ஊற்றி இந்த ஃபில்டர் ஆன அந்த பாகற்காயை அதில் போட்டு நல்லா வறுத்து எடுக்கலாம். நல்லா வறுபடட்டும். கொஞ்ச நேரம் நல்லா அந்த இதில் வ எண்ணெயில் வ வ வதங்கும் போது தான் அதோட சுவையில் வந்து பாதி வந்து அந்த எண் நம்ம வேக வச்சு கீழே ஊற்றும் போது தண்ணியில் அந்த கசப்பு போயிடும். மீதி வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அந்த சுத்தமாக நமக்கு வந்து அந்த கசப்பு தன்மையே இருக்காது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக தட்டில் செப்பரேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கீழே வந்து எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெயிலேயே நம்ம மற்ற மசாலாலாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் கடுகு போட்டு பொரிய விடலாம். நல்லா கடுகு வெந்ததுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சீரகம் போடுவோம். அதுலேயே ரெண்டே ரெண்டு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் நல்லாயிருக்கும். அந்த கசப்பு தன்மை இருக்காது, சுத்தமாகவே இருக்காது. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த ஒரு அஞ்சாறு பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். இது வந்து கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கிடுவோம். இதில் மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியை எடுத்துக்கிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே நல்லா நசுக்கி பிழிஞ்சு விட்டுருவோம் அதுலேயே. இப்போ இது தக்காளியெல்லாம் வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வெ வெந்து வரட்டும். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அந்த தொக்கு வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சுத்தமாக உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு கசப்பு தன்மை இருக்கவே இருக்காது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து பொரிச்சு எடுத்த இந்த வா பாகற்காயை இதில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உப்பு இதெல்லாம் போட்டோடனே நல்லா அது வெந்துடும். இது கூட ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும், இதை மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இதில் வந்து எல்லா பொருளும் இருக்குது. தனியா பொடி, மிளகா, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதில் இது வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட தனி மிளகாய் பொடி, தனி தனியாத்தூள் இருந்ததுன்னா நீங்கள் தனித்தனி ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் கிட்ட தனியா பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம்.
இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நம்ம இப்படி கூட செய்யலாமா, இவ்வளவு கசப்பே இல்லாமல் பாகக்காய் வச்சுருக்கோமேன்ட்டு உங்களுக்கு தோணும். நான் வந்து குழம்பு மாதிரி செய்யலாம், குழம்புல பிசைஞ்சு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக நான் கொஞ்சம் புளியை வந்து சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பதத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் தோசைக்கோ சப்பாத்திக்கோ வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா சிறு கசப்பு கூட உங்களுக்கு தெரியவே தெரியாது, நல்ல டேஸ்டியாக இருக்கும். திரும்பி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உப்பெல்லாம் இருக்கான்னு இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி இருக்கும்போது டிஃபன் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லை சாம்பார் சாதம் வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்லாம். இப்போ நான் குழம்பு மாதிரி வைக்கிறோம் அப்படின்றதுக்காக கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அந்த புளியை கரைச்சி அதில் நம்ம ஊற்றிடலாம்.
சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு நம்ம தொட்டுக்க சாப்பிட்லாம்.
இல்லை தேவையில்லை எனக்கு குழம்பு வேணாம், எனக்கு இதுவே போதும்னாக்கா வச்சு சாப்பிடுங்க.
அந்த பாவக்காய் தொக்கு
இதுவும் செம்ம ச டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
நம்ம குழம்பா வேணும், சாப்பாட்டுக்கு வேணும், அதே பாவக்காய் குழம்பு வேணும், தொக்கு வேணும் தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம குழம்பா வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் புளியை தான் போட்டிருக்கேன், அதை தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன்.
வெந்தயம்.
இப்போ நம்ம இதில் ஊற்றிட்டு கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கலந்து நம்ம வந்து அதை நல்லா கொதிக்க வைக்கும்போது எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் நம்ம இறக்கிட்டு சூடாக சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக, கசப்புன்றது சுத்தமாகவே இருக்காது. வேண்டான்னு முஜ முகம் சுளிப்போம் பார்த்தீங்களா, அப்படிலாம் இருக்கவே இருக்காது. திருப்பி வைங்க, திருப்பி ரெண்டாவது தடவை சாப்பிடலாம் அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு தோணும். இப்போ நம்ம மூடி வேக வச்சாச்சு. இப்போ பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு ப ஒரு பதமான ஒரு குழம்பு மாதிரி ஆகிப்போச்சு. இதில் நம்ம சூடாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செய்யலாம். ஆனால் இன்னொரு தடவை இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இதில் டேஸ்ட் இருக்கும். ஆல்மோஸ்ட் வெந்தாச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து இதில் ஒரு பிடி கொத்தமல்லியை தூவிடலாம். கொத்தமல்லி இன்னும் சுவையை கொடுக்கும், அந்த ஒரு இன்னும் சாப்பிடணுன்ற உணர்வையும் அந்த மணத்தையும் கொடுக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி சொன்ன பதத்தில் வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது வந்து குழம்பா நீங்கள் சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிடும்போது புளிப்பு சுவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி வச்சு சாப்பிடலாம். சில பேர் வந்து வெல்லம்லாம் போடுவாங்க, தேவையே கிடையாது. வெல்லமும் நாட்டு சர்க்கரை எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் இப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக சூப்பராக துளி கசப்பு கூட இருக்காது. அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நல்லா பிணைஞ்சு சாப்பிடுறது கலர்ஃபுல்லாக நல்லா சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட இருக்கிறதுனால பிணைய முடியல. இங்கே பாருங்கள், நல்லா இதை எடுத்து எப்படி சூடாக நம்ம சாப்பிடும்போது அப்படியே கடகடன்னு சாப்பிடலாம் போல் இருக்கும். கூட நம்மளுக்கு இதுக்கு ஒரு அப்பளமோ வத்தலோ நம்ம வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.